மயிலம் பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்டம் குருமகா சன்னிதானங்களின் புத்தாண்டு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அம்மா சிவஞானி அடிக்கமலம் உம்மாயை கடந்து முயங்குவது சும்மா தலைமை சுமத்தினால் கைமாறுடுதோ கடையேன் இடையேன். சமூக ஏற்றத்திற்கு பயனளிக்கும் வகையில் சமய நெறிகளின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்ட அருள் நிலையங்களே திருமடங்களாகும். பண்பாடு, கலாச்சாரம் முதலியவற்றில் ஏற்றமிக்க நிலையில் சமூக செயல்பாடுகளை உயர்த்தும் நோக்கத்திலேயே திருமடங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றன. தமது அருட்பார்வையால் தவஞானம் இல்லாதாரையும் சிவஞானத்தால் பொலியச் செய்பவர்களாகிய தன்னை மறிவினரை தானாக்கும் ஞானியராய் மக்களோடு மக்களாய் சென்று பழகி மானுட வாழ்வை வளமாக்கி தருபவர்களாய் அன்பே சிவமாய் அருளே பெருமையாய் அனைத்து உயிர்களையும் நெறிப்படுத்தி ஊருக்கு உழைப்பதையே யோகமெனக் கொண்டு சமுதாயப் பணியே சமயப் பணியாக செய்து கொண்டிருக்கும் பல்வேறு ஆதீன குருமகா சன்னிதானங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் மயிலம் பொம்மபுர ஆதீனத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். சிவா முருகா.